Hi friends, welcome to our channel Maha Shivaratri. இன்றைக்கி நாம் பார்க்க போவது இந்த வருடத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தினத்தன்று நமது இல்லங்களில் நாம் எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும், அதே மாதிரியே நமது இல்லத்தில் இருக்கின்ற கஷ்டத்தை போக்குவதற்காக நாம் இந்த சிவராத்திரி தினத்தன்று எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும். மிக மிக முக்கியமாக இந்த பரிகாரத்தை செய்யும் போது நாம் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்றும் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி என்பது அதீத சக்தி வாய்ந்த சிவராத்திரி தினமாகும். வருடத்தில் வருகின்ற அனைத்து சிவராத்திரி தினங்களிலும் நீங்கள் விரதம் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று மட்டும் நீங்கள் விரதத்தை மேற்கொண்டாலே வருடத்தில் வந்த அனைத்து சிவராத்திரியிலும் விரதம் மேற்கொண்டதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று நாம் விரதம் மேற்கொண்டு சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து சிவலிங்கத்திற்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். மிக முக்கியமாக உங்களது வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்றால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உண்டான ஒரே பரிகாரமான இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதனால் உங்களது வீட்டில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். அது பணப்பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் இருக்கலாம், குழந்தைகளுக்கு கல்வியில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அல்லது பெரியவர்கள் யாராவது உங்களது வீட்டில் நோய் நொடியினால் இருந்தால் அவர்கள் விரைவிலேயே குணமடைவார்கள். அப்பேற்பட்ட அனைத்து காரியங்களுக்கும் விடிவு தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதே மாதிரியே இந்த மகா சிவராத்திரி என்பது சிவனை நினைத்து நாம் விரதம் மேற்கொள்வதனால் நாம் இந்த சிவராத்திரி தினத்தன்று எந்தெந்த காரியங்களை தவிர்க்க வேண்டும், எந்தெந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். முதல்ல நாம் இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று நாம் விரதத்தை மேற்கொள்ளும் போது அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்து விட வேண்டும். நீங்கள் அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளிக்கும்போது அந்த குளிக்கின்ற நீரில் ஒரு சிட்டிகை உப்பு, அந்த உப்பு என்பது கல் உப்பாக இருக்க வேண்டும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்து நீங்கள் தலைக்கு குளித்து விடுங்கள். இந்த கல் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்ந்து நீங்கள் தலைக்கு குளிப்பதினால் உங்கள் உடம்பில் இருக்கின்ற சோர்வு தீர்ந்துவிடும். மிக முக்கியமாக உங்களை பிடித்திருக்கின்ற இந்த பீடை முற்றிலும் உங்களை விட்டு விலகிவிடும். நீங்கள் இந்த மகா சிவராத்திரி என்று கிடையாது, தினமுமே நீங்கள் குளிக்கின்ற நீரில் ஒரு சிட்டிகை கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்து நீங்கள் குளித்தீர்கள் என்றால் உங்கள் உடம்பில் பீடை பிடித்து இருந்தால் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகிவிடும். அடுத்ததாக இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று வீட்டு வாசலில் நீங்கள் மிக மிக முக்கியமாக இந்த நாளில் கோமியம் தெளிக்க வேண்டும். மகா சிவராத்திரி தினத்தன்று வீட்டு வாசலில் பசுமாட்டு கோமியத்தை தெளித்த பிறகு அந்த இடத்தில் நீங்கள் மஞ்சள் நீர் தெளித்து பிறகு நீங்கள் மணக்கோலம் போட வேண்டும். இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று நீங்கள் கண்டிப்பாக பசுமாட்டு கோமியத்தை தெளிக்க வேண்டும், மஞ்சள் நீர் தெளிக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு மணக்கோலம் போட்டு வீட்டு வாசலில் நெய் தீபம் ஒன்றை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதனால் உங்கள் இல்லம் நோக்கி சிவபெருமான் கண்டிப்பாக வருவார். இந்த நெய் தீபத்தை நீங்கள் அதிகாலையில் ஏற்ற வேண்டும். இந்த சிவராத்திரி தினமான அன்றைய தினத்தில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்த பிறகு வீட்டு வாசலில் கோமியம் மஞ்சள் நீர் தெளித்து இந்த நெய் தீபத்தை ஏற்றும் போது உங்களது இல்லத்தில் சிவபெருமான் பார்வதியுடன் சேர்ந்து அமர்ந்து கொண்டு உங்களது இல்லத்தில் இருக்கின்ற அனைத்து கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பார். அதே மாதிரியே இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடாத காரியம் என்பது, மகா சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானை நினைத்து நீங்கள் விரதம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக பகலில் தூங்கக்கூடாது. இந்த சிவராத்திரி தினமான அன்றைய தினத்தில் நீங்கள் சிவபெருமானை மட்டுமே நினைத்து கொண்டு அவருடைய பஜனைகளையும் அவருடைய கதைகளையும் அவருடைய திருநாமங்களையும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அன்றைய தினத்தில் உங்களது இல்லத்தில் சிவபுராணம், சிவசோஸ்திரம் இந்த மாதிரியான சிவபெருமானை நினைத்து நீங்கள் பூஜைகள் செய்து கொண்டு அவருடைய திருநாமங்களை கேட்டுக்கொண்டே இருந்தாலே அன்றைய தினத்தில் உங்களது இல்லத்தில் கண்டிப்பாக சிவபெருமான் வந்து அமர்ந்து விடுவார். மிக முக்கியமாக இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று நீங்கள் செய்யக்கூடாத காரியம் என்பது, முதலில் தூங்கக்கூடாது. அடுத்ததாக அடுத்தவர்களுக்கு சாபம் விடுவதோ, அடுத்தவர்களை நினைத்து நீங்கள் பொறாமைப்படுவதோ, அல்லது அடுத்தவர்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுக்க வேண்டும் என்று நினைப்பதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது மகா சிவராத்திரி தினம் என்று கிடையாது, தினமுமே இவை எதையுமே நீங்கள் செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் சிவபெருமானிடம் வைக்க வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று நாம் விரதத்தை மேற்கொண்டு சிவபெருமானுக்காக நாம் பூஜைகள் செய்யும் போது நமது இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்வதற்காக எந்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரி தினமான அன்றைய தினத்தில் நீங்கள் ஒரு ஊமத்தங்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஊமத்தங்காயை நீங்கள் மகா சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுக்கு வைத்தீர்கள் என்றால் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். ஒரு ஊமத்தங்காயை எடுத்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியை பூச வேண்டும். இந்த மஞ்சள் பொடியில் சுத்தமான நீர் விட்டு குழைத்து கொண்டு அந்த மஞ்சள் பொடியை எடுத்து ஊமத்தங்காயின் மேல் வைத்து சிவலிங்கத்தில் வைக்க வேண்டும். நீங்கள் வைத்த அந்த ஊமத்தங்காய் சிவலிங்கத்திடம் குறைந்தது ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ வைத்துவிட்டு உங்களது இல்லத்திற்கு எடுத்து வந்து நீங்கள் வியாபாரம் செய்கின்ற இடத்திலோ அல்லது உங்களது வீட்டில் பீரோவில் நீங்கள் எந்த இடத்தில் பணம் வைக்கின்றீர்களோ அந்த இடத்திலும் வைக்கலாம், அல்லது உங்களது வீட்டு பூஜை அறையிலும் வைக்கலாம். அந்த ஊமத்தங்காயை எடுத்து வந்த பிறகு ஒரு சிகப்பு துணியில் கட்டி அதை ஒரு முடிச்சாக எடுத்து தான் வைக்க வேண்டும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவார் இந்த சிவபெருமான். சரி, இப்போ நாம் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஊமத்தங்காய் பரிகாரத்தை மகா சிவராத்திரி தினத்தன்று எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த 2024ஆம் வருடத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி என்பது 8/3/2024 வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அதாவது மார்ச் மாதம் 8ஆம் தேதியன்று வெள்ளிக்கிழமை என்று மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினத்தில்தான் நாம் சிவபெருமானை நினைத்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த ஊமத்தங்காய் பரிகாரத்தை நாம் செய்யக்கூடிய சரியான நேரம் என்பது 8/3/2024 இரவு 12 மணிக்கு செய்ய வேண்டும். இரவு 12 மணியிலிருந்து 12:10க்குள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களது வீட்டில் இருக்கின்ற அனைத்து கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பார் இந்த சிவபெருமான். ஆகவே மறக்காமல் அனைவருமே மகா சிவராத்திரி தினத்தன்று இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும்.
இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.